வணக்கம் மக்களே, Bigg Boss season 9ஓட இன்னைக்கான ப்ரமோ 2 வந்து வந்துருச்சு. இந்த ப்ரமோவை பார்த்தீங்கன்னா கானா வினோத்தை பற்றி எல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணுறாங்களாம். அதாவது இந்த வீக் வந்து எல்லாருமே வர்றது, பேசுகிறது, பழகுறது, இதுக்கு முன்னாடியெல்லாம் யாருமே எதுவுமே பேசினது இல்லையா? கானா வினோத் வந்து முன்ன இருந்தே யாரையும் கலாய்க்கிறது இல்லை பேசுகிறது அந்த இது வந்து ஸ்டார்ட்லேருந்தே இருந்துச்சு. அப்போ எல்லாம் உங்களுக்கு சரின்னு பட்டது, இப்போ சரின்னு படலையா அப்படின்னு தான் கேட்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா திவ்யா வந்து கானா வினோத் வந்து திவாகர்கிட்ட வந்து அவங்களோட கோம்போ வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நேற்று சண்டை போட்டுக்கிட்டாங்க, இன்றைக்கி பேசிக்கிறாங்க, சிரிச்சுக்கிறாங்க, காமெடி பண்ணிக்கிறாங்க, கலாய்ச்சிக்கிறாங்க. ஓகேவா? திவ்யா அதெல்லாம் கேட்டுட்டு வந்துட்டு வினோத் அரோரா சபரிக்கிட்ட சொல்கிறாங்க, கானா வினோத் வந்து ஓவராக போகிறாரு, இந்த தப்பு தப்பாக சில வார்த்தைகள் வந்து பேசுகிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாருங்க. அதுக்கு வந்து அரோரா இவர் ஓவராக போகிறாரு, ஓவர் ஆக்டிங் பண்ணுறாரு அப்படின்னு விக்ரம், சபரி இவங்களும் வந்து கலாய்ச்சிக்கிறாங்க. இவங்கெல்லாம் நல்லமா, இவங்கெல்லாம் நல்லா பேசிக்கலையா? இல்லை அரோராவுக்கு நான் ஒரு இது சொல்கிறேன். அரோரா, நீங்கள் துஷாருக்கிட்ட பேசினது நல்ல விஷயமா? 18+ கண்டென்ட் வந்து கொடுத்தீங்க, அது உங்களுக்கு வந்து ஓகே. பட் இப்போ கானா வினோத் வந்து பேசுகிறது வந்து உங்களுக்கு தப்பாக தெரியுது, ஓவராக பண்ணுறாரு, அதை பண்ணுறாரு, இதை பண்ணுறாருன்னு சொல்லிட்டீங்க. அப்போது நீங்கள் வந்து எப்படியும் இந்த பொண்ணை வந்து வீக்கெண்டில் எடுத்துகிட்டு போயிட்டு விஜய் சேதுபதி சார்கிட்ட தப்பான ஒரு போர்ட்ரை பண்ணும். ஓகேவா? இப்போ வந்து எல்லாரும் சேர்ந்து கானா வினோத்தை வந்து எப்படி வெளியில் தப்பாக காட்டலாம் அப்படிங்கிற ஒரு இதை வந்து அங்கே வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க, பிளானை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவருமே நேற்றுலேருந்து கொஞ்சம் டென்ஷனாக பேச தான் செய்கிறார், பேசலைன்னு சொல்லலை. பட் அது வந்து காமெடி. ஓகேவா? ஏன் பாரு கம்ருதீன் வந்து பேசுகிற போது நீங்கள் எல்லாம் கூட இருந்தீங்க, அரோரா துஷார் வந்து தப்பாக பேசுகிற போது எல்லோரும் கூட இருந்தீங்க. இப்போ வந்து சகிக்க முடியலையா? யாரையாவது பற்றி புறம் பேசணும், குறை சொல்லணும், இப்படியே இந்த ஷோ போகுது. நீங்களாம் ஒழுங்கு மாதிரி அடுத்தவங்கள குறை சொல்கிறீங்க. மொதல் உங்கள் மேலே உள்ள தப்புகளை திருத்திக்கிட்டு அடுத்தவங்கள சொல்லணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இதை பற்றின உங்களோட கருத்து வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Bye guys.